மறைவாய் உருபீதீன் வந்து கூ My <speaking> rule, <in Spanish> مدرا لي singing... பாடல் எண் இரண்டு பூ மாதுரமே அணி என துவங்கும் சீர்காழி திருப்புகள் பூமாது அணி மால் மறை வாய் நாளுடையோன் மலி வானவர் கோமான் முனிவோர் முதல் யாவரும் இயம்பு வேதம் பூமாது தாமரில் விற்றிருக்கும் லக்ஷ்மி தேவியை உரமே அணி மார்பிடத்தை வைத்துள்ள மால் திருமாலும் வேதம் சொல்லும் வாய் நான்கு உடையவனாகிய பிரம்மனும் கூட்டமான தேவர்களின் தலைவனான இந்திரனும் முனிவர்கள் முதலான யாவரும் சொல்லப்படும் வேதப்பொருளை மொழி நூல்களும் ஆராய்வதிலாது அடல் அசுரர் போரால் மறை வாயுறு பீதியின் வந்து கூடி ஆராய்ச்சியுடன் கூறும் நூல்களில் ஆராய்ச்சி செய்யாத அடல் அசுரர் வலி அசுரர்கள் செய்யும் போருக்கு பயந்து மறைந்து தாம் கொண்ட பயம் காரணமாக வந்து ஒன்று கூடி ஒருங்கே வந்து நீமார் அருளா என ஈசனி பாமாலைகளால் தொழுதே திருநீரார்த்தரு மேனிய தேனியல் கொன்றையோடு நீ மாறு அந்த அசுரர்களாம் பகைவர்களை அழிக்க வல்ல ஒரு பகைவனை நீ தந்தருள் என்று ஈசனை பாமாலைகளால் பாடித் தொழுது திருநீர் விளங்கும் மேனியனே தேன் பொதியும் கொன்றை பூவுடனே நீர் ஏர்தரு ஜானவி மாமதி காகோதர மாதுளை கூவிளை நேரோடம் விழா முதலார் சடையம்பிரானே நீர் அழுகுடன் ததும்பும் ஜான்ஹவி கங்கையையும் சிறந்த நிலவையும் காகோதரம் பாம்பையும் மாதுளம்பூ வில்வம் நேரோடம் நாவல் இலை விழா இலை முதலியன நிறைந்துள்ள சடையணி எம்பெருமானே போமாரினி வேறது போதெனவே ஆர் அருளால் அவர் ஈதரு போர்வேலவ நீல இவர்ந்து நீடு எங்களுக்கு உயிந்து போகும் வழி இனி உன்னை ஒழிய வேறு எது உள்ளது சொல்லி அருள்க எனவே இன்று முறையிடவே நிறைந்த கருணை அருளால் அந்த சிவபெருமான் தந்தருளிய வேலவனே நீலத்தோகை மயிலிலே ஏறி நீண்ட அரு லோகமும் நேரோர் நொடியே வருவோய் சுர சேனாபதியானவனே உன்னை அன்பினோடும் இந்த பூலோகத்துடனே பாக்கி ஆறு லோகங்களையும் நேராக ஒரு நொடிப்பொழுதிலே சுற்றி வந்தவனே தேவர்களின் சேனாதிபதியானவனே உன்னை அன்பினால் காமா அரு சோம சமானன தாமா மணம் ஆர்தரு நீப சுதாமாவெனவே துதியாது உழல் வஞ்சனேனை காமா மன்மத அழகு உடையவனே ஆறு பூரண சந்திரனுக்கு சமமான ஆனன திருமுகங்களை உடையவனே தாமா மனம் ஆறுதரு நீப மணமார்தரு நீப தாமா மனம் நிறைந்து வீசும் கடப்ப மாலை அணிந்தவனே சுதாமா நல்ல ஒளியை உடையவனே என்றெல்லாம் உன்னை துதிக்காமல் திரிகின்ற வஞ்சனாகிய என்னை காவாய் அடிநாள் அசுரேசரையே சாடிய கூர் வடிவேலவா காரார் தரு காழியின் மேவிய தம்பிரானே காத்தருளுக முன்பு அசுரர் தரவர்களாகிய சூரன் முதலானவர்களை சமஹரித்த மிக கூறிய வேலாயுதத்தை உடையவனே மேகங்கள் நிறைந்துள்ள சீர்காழியில் வீற்றிருக்கும் தம்பிரானே உன்னை பலவாறாகப் போற்றி துதிக்காமல் திரிகின்ற வஞ்சனாகிய என்னை காத்தருளுக रवण